தொண்டமனாற்றின் அணையை திறந்துவிடுமாறு கோரி யாழ் தென்மராட்சி வரணி விவசாயிகள் இன்று கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.
யாழ் தென்மராட்சி வரணி நாவக்காடு பகுதியில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொண்டமனாற்றில் நீர் கடலோடு கலக்கும் அணை திறக்கப்படாதுள்ளதால் வெள்ளம் வழிந்தோடாமல் விளைநிலங்கள் வெள்ளம் தேங்கி நிற்பதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
ஏழை மக்களின் கண்ணீரை துடை, ஏழை மக்களின் கண்ணீரை துடை, தடுப்பணை திறக்க வேண்டும்.
இந்த தண்ணி இல்லாமல் நாங்கள் வயல்களை நெல்களை வெட்டி எடுத்த நாங்கள் இப்போ இந்த வருஷம் வெள்ளம் மூடி வேறு வேறு இடங்களால் வந்து வெள்ளம் மூடி எங்களோட விவசாயம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு நாங்களே அழிவடைந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிலைமையில இந்த நிலைமை இருக்கிறது. எங்களோட தெண்டமனாறு முதல் தரம் கதைச்ச போது நாங்கள் திறக்கிறோம் திறந்த போது தேவையான தண்ணி பாயப்பட்டது. இப்போ தற்காலிகம் தெண்டமனாறை பூட்டி வச்சு கொண்டு அவை என்னென்னு சொன்னால் தெண்டமனாறு கடை தண்ணி வருது, கடை தண்ணி வருதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் பெரியாக்கள். அதால் இங்கே தண்ணி வெளியேறது இல்லை.
எங்கள் நிலப்பரப்பு வெளியூரவங்கிறான் ஆனவளந்தவங்கிறான் என்று பல பேர்கள் இருக்கின்றது. இந்த வழிக்கு தெம்பிரிவில் கொடியா தண்ணி எல்லாம் வந்து இதுக்குள்ளே பாயறதுக்கு தான் ஒரு ஒழுங்கு செய்து பழைய காலத்தில் எந்த.